Hi everybody, Coolie படத்தின் கேரளா ரைட்ஸ் இருபது கோடி அல்ல முப்பது கோடி வெளியான தகவலால் பரபரப்பு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அதிரடி நடிப்புல வெளியாக போற படம் தான் கூலி.
நன்றி.
இந்த படத்தை சன் பிக்சர் தயாரிக்கிறாங்க, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்குறாங்க, அனிருத் அவர்கள் இசை. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர்கான், ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டே, அதாவது பெரிய நடிகர் பட்டாளங்கள் இதுல இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துடைய கதை அற்புதமா வந்திருக்கு. இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ முதல் பாகம் நல்லா இருக்குன்னு தலைவர் சொல்லிட்டாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா எல்லா மாநிலங்கள்லயும் ரைட்ஸ் விலை போய் கொண்டு இருக்கிறது. அப்போ இது பாத்தீங்கன்னா ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில அறுபது கோடிக்கு போயிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருந்து, அதுக்கப்புறம் கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா இருபது கோடி, இருபத்தி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் விலை ஏறி கொண்டே தான் இருக்கு. அதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இப்போ கேரளாவில் பாத்தீங்கன்னா இருபது கோடி அல்ல முப்பது கோடி கேரளா ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படமே அங்க பாத்தீங்கன்னா அஞ்சு பத்து கோடிக்கு தான் அங்க வாங்கினாங்க கேரளாவில், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வேட்டையன் படம் அங்க இருபது கோடிக்கு மேல வாங்கினாங்க. ஆனா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துருக்கு. அதனால இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா முப்பது கோடிக்கு இந்த கூலி படத்தை வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா தலைவர் படங்கள்னாலே அங்க தோல்விக்கு சான்ஸே இல்லை. யாரு வாங்கினாலும் அவங்களுக்கு லாபம் தான். படத்தை எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற சமோசா விற்கிறவங்கள இருந்து சைக்கிள் டோக்கன் போடுற வரைக்கும் லாபத்தை மட்டுமே அடைவான் அப்படின்றது வரலாறு. அதனால எந்த பயமும் இல்லாம தலைவர் இருக்கிறார் அப்படின்னு இவ்வளவு பணம் கொடுத்து வாங்குறாங்களே அப்படின்னு இப்ப எல்லாரும் ஹேட்டர்ஸ்ங்கெல்லாம் வயிறு எரியுது. அவங்க எப்படி இவ்வளவு கலெக்ஷன் எடுப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க பொங்கி எழுதுறாங்க. ஏன் எடுக்க முடியாது? நீங்க சிவாஜி படம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் படம் அங்க அஞ்சு கோடி நாலு கோடி அஞ்சு கோடிக்கு தான் விலை போகும். ஆனா சென்னைக்கு மட்டும், சென்னை ரைட்ஸ் மட்டும் நம்ம அபிராமி ராமமூர்த்தி அவரு, அவர் ராமநாதன் ராமமூர்த்தி அவர் தான் வந்து சிவாஜி படத்தை வாங்கினாரு. அப்ப அஞ்சு கோடிக்கு வாங்கினார். அப்போ கலைஞரே பார்த்து மிரண்டுட்டாரு, எப்படியா என்னய்யா இது, நான் கோடியெல்லாம் நான் சினிமாவில் இருக்கக்குள்ள பார்த்ததே கிடையாதுயா, என்னய்யா இது, நீங்க இந்த மாதிரி சென்னை ரைட்ஸ் மட்டும் அஞ்சு கோடிக்கு வாங்குறியே, அந்த லாபத்தை எடுத்துருவியா? எடுத்துருவேன் அப்படின்னு. அதுக்கான ஃபார்முலா தான் அவர் உருவாக்க.
சொன்னாரு.
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும் சரி, நாலு தேட்டர் அஞ்சு தேட்டர்ல தான் மேக்சிமம் ரிலீஸ் ஆகும் அவங்களுடைய படம். ஆனா முதல் முறையா சிவாஜி படம், தலைவருடைய படம் தான் பாத்தீங்கன்னா சென்னையில எல்லா திரையரங்குகளையும் வெளியாச்சு. அது மட்டும் இல்ல, தெலுங்குலையும் அவங்க வெளியிட்டு எல்லாம் நல்லா கல்லா கட்டி ஒரு வாரத்திலேயே போட்ட காசை எடுத்துட்டேன் அப்படின்னு அவர் அபிராமி ராமமூர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தாரு. நீங்க அந்த வீடியோ கூட நீங்க பார்த்துருக்கலாம். அவ்வளோ அற்புதமா, அதுவும் கலைஞர்கிட்ட போயிட்டு அவர் சொன்னதாகவும் தகவல். இது போல நிறைய தகவல் இருக்கு. அதனால தலைவர் படத்துக்கு லாபம் வராதுன்னு சொல்லவே சொல்லாதீங்க. அது எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணி தான் இப்போ இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க. ஆனா சன் பிக்சரை வந்து மிரண்டு போயிட்டாங்களா, இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறீங்களா அப்படின்னு. ஆனாலும் தலைவருடைய படம் அப்படின்ற ஒரு ரீசன் தான். தலைவர் கூலி படத்துல தன்னுடைய முழு உழைப்பையும் போட்டிருக்காரு, அதாவது முழு திறமையும் காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க அப்படி மிரண்டு போயிட்டாங்களா. ஏன் சத்யராஜ் அவர்களே சொன்னாரு, இப்படி இருக்காரப்பா, நான் முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மிஸ்டர் பாரத்ல பார்த்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை திருப்பவும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போயிட்டாராம். அப்படி அற்புதமா தெறிக்க விட்டுருக்காராம். ஆனா படம் வரும், நீங்க பாருங்க, எழுதி வச்சுங்க, இன்னைக்கு சொல்றது நடக்கும். எப்படியெல்லாம் வேட்டை நடத்த போறாரு, வசூல் வேட்டையோ இல்ல ரெக்கார்டு வேட்டையோ ஏதோ எல்லா வேட்டையும் நடத்தி முடிக்க போறாரு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, சன் பிக்சரும் இறங்கி அடிக்க போறாங்க. அதுக்கு காரணம் தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கை. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதனால இந்த ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை கொண்டாடும் விதமா கூலியை பிரசன்ட் பண்றாங்க சன் பிக்சர். இது முக்கியமான காரணம், அவங்க சன் பிக்சருடைய ஓனர் கலாநிதி மாறன் அவரு தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த படத்தை ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையின் துவக்க ஆண்டாக இந்த படத்தை ரிலீஸ் பண்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஐம்பது ஆண்டு கால நிறைவு ஆண்டாக நம்ம ஜெயிலர் டூ படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்க வேணா பாருங்க, இதுதான் நடக்கும், எழுதி வச்சுங்க. ஏன்னா தலைவருடைய ரசிகர் அப்படின்றத அவரு ப்ரூவ் பண்ணிடுவாரு. நீங்க பாருங்க, கூலிக்கே இப்படி இருக்குதுன்னா ஜெயிலர் டூக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. சும்மா ரெண்டுமே பாத்தீங்கன்னா தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கை, ஒன்னு ஸ்டார்டிங், ஒன்னு ஒன்னு முடிவு, அப்படி இருக்க போது. ஆனாலும் ரெண்டு படமும் பாத்தீங்கன்னாக்கா ஆயிரம் கோடிக்கு மேலதான் அப்படின்றது இது வந்து சரித்திர சாதனையாவே இருக்கணும் அப்படின்னு சன் பிக்சர் இறங்கி அடிக்கிறாங்களாம். அது இல்லாம அவங்க ப்ரொமோஷன்ல வித்தியாசமா ப்ரொமோஷன் பண்ண போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுக்கு காரணம் தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கை, இதனாலதான் இப்போ அவங்க இறங்கி அடிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. கேரளா ரைட்ஸ் முப்பது கோடி அப்படின்னு நம்ம சங்கர் பத்திரிகையாளர் அவர்கள் யூடியூப் சேனலுக்கு சொல்லியிருக்காரு. நீங்க வேணா அந்த வீடியோ போய் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Coolie படம் இன்னைக்கு விண்ணை முட்டி இருக்குங்க வியாபாரத்துல. எல்லாரும் வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த படமே இவ்வளவு விலைக்கு போனதில்ல. புதிய ரெக்கார்ட், ஆல் டைம் ரெக்கார்டு தான் அப்படின்னு சொல்லுவான். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கூலி படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.